Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளெல்லாம் ராமாயணம் நாவெல்லாம் நாராயணம். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதாமிருதத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாகத் தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். இத்திஹாச புராணங்களாகிற இரண்டினுள்ளும் பரிக்கிரக அதிசயம், அதாவது சாஸ்திரங்களாலும் சான்றோர்களாலும் சிறப்புடையதாக கொண்டாடப்படுகை முதலான பல காரணங்களாலே இதிகாசங்கள் புராணங்களைக் காட்டிலும் பெருமை உள்ளனவாய் கொள்ளப்படுகின்றன. நமது பாரத நாட்டில் பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக வழங்கி வரும் இதிகாசங்கள் ஸ்ரீ ராமாயணம், மகாபாரதம் ஆகிய இரண்டே ஆகும். இவ்விரண்டிற்குள்ளும் வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேத பிராச்சேதசாதாசீத் சாக்ஷாத் ராமாயணாத்மனா எனும்படி வேதத்தினால் அறிய வேண்டிய பரம்பொருள் சக்கரவர்த்தி திருமகனாக அவதரித்த பொழுது வேதமும் வால்மீகி முனிவர் வாயிலாக நேரே ராமாயணமாயிற்று என்கிற பிரமாணத்தின்படி வேதத்தின் அவதாரமாயிருக்கையாலும் ஆதி காவியமாயிருக்கையாலும் எளிய நடையில் ஆழ்ந்த பொருளை விளக்குகையாலும் துவயம் காயத்ரி முதலான மகா மந்திரங்களுக்கு விவரணமாயிருக்கையாலும் தத்துவத்ரயத்தையும் அர்த்த பஞ்சகத்தையும் மிகத் தெளிவாக விளக்குகையாலும் சரணாகதி சாஸ்திரமாயிருக்கையாலும் அப்பழுக்கற்ற குணக்கடலான ஸ்ரீராமனையும் சீதா பிராட்டியையும் கதாநாயக நாயகிகளாக கொண்டிருக்கையாலும் ஸ்ரீ ராமாயணமே மகாபாரதத்தை காட்டிலும் மிகச்சிறந்ததாய் விளங்குகிறது.
இதனாலேயே அருளிச் செயலும் ஸ்ரீ ராமாயணமும் ஸ்ரீ வைஷ்ணவத்தை ரட்சிக்கும் இரண்டு மதில்களாக நம் பூர்வாச்சாரியர்களாலே கொண்டாடப்பட்டன. உலகமகா காவியங்களிலே ஒப்புயர்வற்றதாக உலகிலுள்ள சான்றோர்கள் அனைவராலும் கொண்டாடப் பெற்றதும் உலகம் முழுவதிலும் பரவியிருப்பதும் ஸ்ரீ ராமாயணத்தின் ஈடு இணையற்ற புகழுக்குச் சான்றாக திகழ்கின்றது. ஸ்ரீ ராமாயணத்தின் பல ஸ்லோகங்களுக்கு இன்சுவை மிக்க வியாக்கியானங்களை வியாக்கியான சக்கரவர்த்தியான பெரியவாச்சான் பிள்ளை ஸ்ரீ ராமாயண தனிஸ்லோக வியாக்கியானத்தில் அருளியிருப்பதும், நம்பிள்ளை முதலான பூர்வாச்சாரியர்கள் திவ்ய பிரபந்த வியாக்கியானங்களின் இடையிடையே ஸ்ரீ ராமாயண ஸ்லோகங்களை மேற்கோளாக எடுத்து அவற்றிற்கு அமுதினும் இனிய பொருள்களை காட்டியிருப்பதும், கோவிந்தராஜர், திலகர், மகேஸ்வர தீர்த்தர் முதலான பலர் ஸ்ரீ ராமாயணத்திற்கு வடமொழியில் அழகிய உரைகளை இயற்றியிருப்பதும் ஸ்ரீ ராமாயணத்தின் பெருமைக்கு மற்றும் சில சான்றுகள் ஆகும்.
जयत्याश्रितसन्त्रासध्वान्तविध्वंसनोदयः प्रभावान् सीतया देव्या परमव्योमभास्करः। जयत्याश्रितसन्त्रासध्वान्तविध्वंसनोदयः प्रभावान् सीतया देव्या परमव्योमभास्करः। जय जय महावीरा महाधीरधौरेया। जय जय महावीरा महाधीरधौरेया। देवासुरसमरसमयसमुदितनिखिलनिर्जरनिर्धारित निरवधिकमाहात्म्या। दशवदनदमितदैवतपरिषदभ्यर्थित दाशरथिभावा।